சின்ன வயதிலேயே நான் கஷ்டப்பட துவங்கிட்டேன்.
சுற்றி எல்லாமே வந்து புகையிலை தோட்டம் தான்.
முந்தின மாதிரி இல்லை கோயில்.
இது நோய் தானே?
இந்த
வெயிலுக்கு வாரீங்க கடுமை.
பாடம் பெய்யுது.
என்ன என்ன செஞ்சு
நான் ஒரு தொழிலில் ஃபீல்டில் இறங்கினால் இது
ஏக்கர் கணக்கில் வந்து புகையிலைகளை வந்து இந்த இடத்துல வந்து உற்பத்தி செஞ்சு கொண்டு இருக்கணும்.
நிப்பாட்டு ஓடிப்போய்
எல்லா இடத்துலேருந்து வாரம் இங்கான கோயிலை கூட
புகையிலை கூட என்ன எவ்வளோ தூரத்துக்கு வந்து இருக்குன்னு சொல்லி காட்டுறேன்.
11 லட்சம் வண்டி சொல்லி என்ன வெயில வெள்ளை கண்டென்ட் இருக்குது. அது
மழைக்கோ மப்புக்கோ சரி வராது.
குளம் வெட்டி தாத்து பரி பொறுமதி இருக்குது. அதில் வட்டி உரத்தையும் கொடுக்க
ஒரு கொட்டைக்கே நிறைய இருக்குண்ணே.
என்னண்டு
இந்த இதான் இது சரியான
உற்பத்தி பரவாயில்லை. இந்த முறை பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை இதுதான்.
இந்த முறை காலத்து புகையிலைன்றது பூரா.
65 வயசு
இப்போ இப்படி வேலை செய்கிறீங்களா? என்ன எத்தனை மணிக்கு அடிச்சு முடியும்? இதெல்லாம் எல்லாம் முடிஞ்சது, இப்போ முடிஞ்சது.
முடிஞ்சு. ஓ.
இப்போ சரியான நேரத்தான் வந்திருக்கேன். சாப்பிட்டாச்சா? உறவுகளுக்கு வணக்கம். நான் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து இணுவில் பிரதேசத்தில் வந்து நின்று கொண்டிருக்கேன். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு புகையிலை தோட்டத்துக்கு நடுவில் வந்து நான் நிற்கிறேன். எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏக்கர் கணக்கில் வந்து புகையிலை உற்பத்தியை வந்து செய்கிற ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்து இருக்கிறோம். புகையிலை உற்பத்தின்னு சொன்னாலே யாழ்ப்பாணம் என்று சொன்னால் அதை சொல்லவே தேவையில்லைன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு வரலாறு வந்து இருக்குது. ஏன்னு சொன்னால் போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் காலத்தில் எல்லாம் இருந்து கூட இன்று வரைக்கும் வந்து இந்த யாழ்ப்பாணத்தில் புகையிலை உற்பத்தி வந்து நடந்து கொண்டு இருக்குது. இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு தொழில்முறை என்று கூட சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து இணுவில் பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான புகையிலை உற்பத்தி இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் இந்திய காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த தொழில் வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு தொழில்முறையாக வந்து நடைபெற்று கொண்டு இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு வந்து பல காரணங்கள் வந்து இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நாங்கள் இந்த சுகாதார பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய இருக்கலாம். இந்த அரசாங்கத்தில் எல்லாம் கூட இந்த புகையிலை உற்பத்தியை வந்து தடை செய்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் கூட நடந்து கொண்டு இருந்திருக்கு. ஆனால் இந்த அப்படியான இருக்கிற காலத்துலேயும் கூட இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த புகையிலை உற்பத்தி வந்து எப்படி நடைபெற்று கொண்டிருக்குது, அந்த தோட்டங்கள் எல்லாமே எப்படி இருக்குது, அதோட சில விவசாயிகள் வந்து இருந்தால் அவைகளோடையும் சில விஷயங்களை கதைக்கலாம், இந்த இடங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த காணொலியில் வந்து நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. இந்த தொடர்ச்சியாக வந்து காணொலியில் வந்து இணைஞ்சிருங்க. நாங்கள் இந்த சில விஷயங்களை வந்து பார்த்து கொண்டு போகலாம். வந்து மருதனாமடம் சந்தையிலிருந்து நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். இதில் வந்து ஆஞ்சநேயர் கோவில். எங்கே இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புகையிலை உற்பத்தி வந்து நிறைய தோட்டங்கள் வந்து இங்கே இருந்து இருக்குது. நான் இப்போ உங்களை போய் சில இடங்களை காட்டிக்கிட்டு போகிறேன். அங்கே உள்ள புகையிலை உற்பத்தி இருக்குன்னு சொல்லுங்க. கொஞ்சம் தூரம் வரையில் இதில் புகையிலை தோட்டம் ஒன்று இருக்குது.
நாங்கள் இந்த புகையிலை தோட்டத்துக்கு வந்து நிறைய ஏராளமாக வந்து ஏக்கர் கணக்கில் வந்து புகையிலை செய்கிற இடத்துக்கு இதாலான்னு போகிறது. இந்த தோட்டத்தில் இந்த ரோட்டால் போய் தான் அதுக்கு போகணும். நான் அந்த விஷயங்களை உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. இந்த இடத்துல இருந்து தொடங்கி நான் நினைக்கிறேன் ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த புகையிலை தோட்டம் தான் இருக்குது பாருங்க. இந்த கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் புகையிலை கண்டு தான் இருக்குது. ஐயா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புகையிலைக்கு வந்து மருந்து அடிச்சு கொண்டிருக்கிறார். இந்த புகையிலை எல்லாமே வந்து வெட்டுற சீசனுக்கு வந்து இப்போ வந்துடுது. எல்லாமே வந்து முத்திட்டுது. என்ன மாதிரி கொஞ்ச காலத்தில் இந்த அறுவடைகளை வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து தயாராக இருக்கணும்னு சொல்லிக்கணும்.
கொழும்பு போடு. அதே ஒருக்கா அடிச்சு விடுங்க.
இப்போ நீங்கள் மருந்து அடிச்சு கொண்டு இருக்கிறீங்களா? என்ன மாதிரி இந்த புகையிலைக்கு மருந்து எல்லாம் அடிப்பீங்களா? எத்தனை நாளைக்கு ஒருக்கா அடிக்கிற நீங்கள்?
புழுவை பார்த்து ஒரு கிழமைக்கு இருக்கா.
கிழமைக்கு ஒருக்கா.
ஓ, சில நேரம் புழு வந்ததுன்னா 3-4 நாளைக்கே படிப்போம் திருப்பி.
என்னென்னு கண்டுபிடிக்கிறது புழு வந்திருக்குன்னு சொல்லி எப்படி
ஒரு தரையில் இருக்க பூவம் தானே.
போய்க்கலாம் தெரியுமா? இப்போ இதில் நான் பார்த்தா அதை காட்டுவீங்களா? இதில் இது அந்த இதில் இப்போ ஒன்றும் இல்லை.
இதுக்கு ஒன்றும் இல்லை இப்போ இல்லை.
அப்போ இப்போ நீங்கள் மருந்து அடிக்கிறது என்னதுக்கு?
இது இப்போ இன்றைக்கு அடித்தது. இது என்ன புள்ளி பிடிக்காத மழை தூர்னு தானே, புள்ளி பிடிக்காத மருந்து அடித்தது.
மழை தூறுனா இலையில வந்து புள்ளி புள்ளியாக வருமா?
ஓ,
புள்ளி புள்ளியாக வந்தால் அந்த இலைக்கு வந்து பெருமதி குறைஞ்சி போடும். என்ன இலையில புள்ளி இருக்கக்கூடாது, இருந்தால் அதை எடுக்க மாட்டோம்.
புள்ளி இருக்கக்கூடாது. ஓ, அது எடுப்பேன் பேசில்லை, பொறுமதி இல்லை தானே.
அந்த இலையை பெருமதி இல்லைன்னு. இப்போ இதில் இருக்கா புள்ளி விழுந்த இலையில ஏதாவது இருக்கா பார்க்குறதுக்கு?
இல்லை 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 இல்லை, நான் முற்கூடிய மருந்து அடிக்கிறோம்.
இப்போ உங்களுக்கு இல்லைன்னு. இப்போ என்ன மருந்து இப்போ நீங்கள் என்ன?
போயிட்டு வந்தாவே இப்போ பொறுமதி இருக்குது தான். என்ன வட்டி உணர்த்தி கொடுக்க பொறுமை தான். சில பேர் வந்து வட்டி உணர்த்துறது பச்சையாக குடிப்பினோம்.
இங்கே வந்தால் வெட்டி உணர்த்தி கொடுக்குறார்கள் இருக்கணும்ன்றீங்களே.
ஓ,
அப்போ அதுக்கான சூழல் அந்த அதெல்லாம் வச்சிருக்கணுமா?
அதில் போயிட்டு எல்லாம்
இங்கே இந்த இணுவில் பிரதேசத்துக்குள்ளே இருக்கிறேன்.
இருக்காது.
அப்போ அதால் அவைகள் அதிகமாக வந்து தாங்கள் தாங்கள்
தாங்களே வெட்டி புகையிலையாக புகையெல்லாம் பேர்ந்து கொடுக்குறோம். அங்கேருந்து பேர் பவனியால் கொழும்பிலிருந்து ஆக்கள் வரைக்கும்.
இப்போ நீங்கள் இப்போ கனகாலமே இந்த தொழில் நீங்கள் அனுபவம் உங்களுக்கு இருக்குது.
ஓ,
இப்போ முதல் வந்து முந்தைய காலத்தில் இருக்கிற அந்த புகையிலை உற்பத்திக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன மாதிரியான வித்தியாசங்கள்? இந்த இப்போ அப்படி ஓகேயா?
இப்போ முந்தின மாதிரி இல்லை புகையில.
முந்தின மாதிரி புகையிலைன்ற இது
சுவையெல்லாம் அந்த நீளங்கள் சைஸ்கள் குறைவு. ஏழு கடை முந்தி அப்படி இல்லை தானே. முந்தி நாங்கள் குளம் ஆக்குறோம்.
புகையிலைக்கு
ஓ, குளம் பற்றி தாட்டு பழைய தாப்போம். அப்படி தாட்டு எல்லாம் செய்து தான் நாங்கள் முந்தி புகையில கண்டு வச்சாருன்னா வெங்காயம் வச்சார்.
இப்போ முதலையான அந்த உற்பத்திக்கு மண்ணை பண்படுத்துகிற விதத்துக்கும் இப்போ பண்படுத்துகிற விதத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
இப்போ அப்படி இல்லை.
என்ன
இப்போ முந்தி கொத்துறது ஆக்கள் கொத்தி வெட்டி தான் செய்கிறோம். இப்போ அப்படி இல்லை. இப்போ மிஷினால் உழுது போட்டு பெரிய மிஷின் ஒரு பட்டு சின்ன மிஷின் ஒரு பட்டு பயிர் வச்சா இங்கே தர அப்படி இப்படி.
இப்போ விடுவிடுறது அந்த சரியான இதுக்கு வராதுன்னு.
ஆ, அதை கொத்து பட்டு செய்வா போல வராது.
அப்போ நீங்கள் வராது. குலைகள் இப்போ குலை தாக்குறது இப்போ இல்லையா அந்த முறைமை குலை தாக்குறது என்ன?
அது ஒன்றும் இல்லை இப்போ இல்லை.
அப்போ இது என்ன இப்போ வந்து அதில் என்ன செய்யணும்? மண்ணை பயன்படுத்த குஜாமா என்ன போடணும் அதுக்கு பசலையா?
இப்போ வந்து எருமை பறிக்கிறோம்.
ஆ,
எருமை பறித்து போட்டு பழைய போட்டு உழுது போட்டு சின்ன மிஷின் பட்டு பெரிய மிஷினாக ஒருக்கா பட்டு சின்ன பெருசு ரெண்டோ ஒருக்காவோ வெட்டி போட்டு இப்போது உரங்கள் அதில் போட்டு தான் இப்போ பயிர் பண்ணுறோம்.
அப்படி தான் செய்கிறது. இப்போ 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 இந்த என்ன கட்டத்தில் இப்போ இந்த புயல நிற்கிது? இப்போ வளர்ந்துட்டு எத்தனை மாதம் ஆச்சு?
இது இப்போ என்ன ஒரு 15-20 நாளில் வெட்டு விடும்.
இப்போ இது இப்போ இது நட்டு இப்போ இவ்வளோ காலம் ஆச்சுது?
இப்போ 2.5-3 மாதம் ஆச்சு. அதில் 2 மாதத்துக்கிட்ட ஆச்சு.
2 மாதம் வேணும். அப்போ என்ன ரெண்டா 3 மாதத்துலேயே அதுக்கான இது வந்துடும்.
ஓ, 3 மாதத்துக்குள்ளே ரைட் அறவடை படும்.
என்ன அந்த பருவம் வந்துடும்.
ஓ,
இப்போ இப்போ புயல வந்து என்ன மாதிரி விலைகள் என்ன மாதிரி போகுது? இப்போ
இப்போ நல்ல புயலை கண்டு 300 ரூபா 350 தான் போகுது ஒரு கண்டு.
ஒரு கண்டு இலைக்கு இப்போ ரெண்டு இல்லை, ஒரு கண்டுக்கு தான் பெறுமதி. என்ன ஒரு கண்டு 300 ரூபாய்க்கு போகுதுண்ணே.
ஒரு கண்டு ஓ 300 ரூபா.
இப்போ இதில் மொத்தமாக எத்தனை கண்டு தரேன்? இது
இது 4000 நிலத்துக்கிட்ட அடக்கு.
4000 நிலையம் 4000 கண்டு நிற்குதுண்ணே.
நிலத்துக்கிட்ட அடக்கு.
இதில்
ஓ, தர குறைவு கண்டு கூட.
கண்டு கூட என்ன நெருக்கம் நெருக்கமாக இருக்குண்ணே, நெருக்கமாக இருக்காது.
ஓ, கொஞ்சம் நெருக்கமான
அது அது அதால் பிரச்சனை வேறு. அதான் கிட்ட கிட்ட நடாக்கு
இல்லை இல்லை இல்லை.
அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ,
அப்போ நீங்கள் என்ன எத்தனை மணிக்கு அடித்து முடியும்? இதெல்லாம் எல்லாம் முடிஞ்சது.
முடிஞ்சு.
இப்போ முடிஞ்சது.
ஓ, முடிஞ்சு.
சரியான நேரத்தான் வந்திருக்கேன். சாப்பிட்டாச்சா?
இதுதான்
இந்த புயல கண்டுலாங்கள் இப்போ ஒவ்வொரு இனம் வந்து இருக்குதா?
அதான் சொல்கிறாங்க. வெள்ளை கண்டண்டு இருக்குது.
ஆ,
அது வந்து இப்படி ரவுண்டாக வெட்டுறது. அந்த இப்படி கூர் மாதிரி வரும் பட்டு சின்ன சின்ன கட்டையாக வரும்.
என்னத்தை கட்டேனே.
ஓ, இது இது அது கொஞ்சம் தண்டு மொத்தம்.
ஆ, இலையில வித்தியாசம் இருக்குமா? தண்டு மொத்தமாக இருக்கும். எதுக்காக பெருமதி வந்து கூட?
அது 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 கொழும்பு கண்டு ஏற்றுற கோயில் கொழும்பு.
ஆக திரும்பி எடுக்கிறது வெள்ளை புயல்
ஓ அது இப்படி தான். அது 7-8 நாள் செல்லும், 7 நாள் செல்லும், 10-15 நாள் இந்த மதிலில் காஞ்சி எடுக்க.
காஞ்செடுக்க.
இது அப்படி இல்லை, இது கீர்காம்பு தானே எங்கிட்ட.
இது என்ன இனம் அங்கே? இது
இது கூழங்.
கூழன் என்ன
ஓ இப்படி இவ்வளோ காம்பு ஜீவம் இது சீவிதான்.
காம்பனா அந்த கீழே அடியான வட்டி ஆகல.
ஓ இப்படி சீவி சீவி எடுக்கிறோம்.
அந்த நீங்கள் என்ன இந்த அடியான் காம்போட தானே செய்கிறேன்.
போயிலே சீவி எடுக்கிறோம். ஓ காம்போட சீவி வைக்கிறோம். இதை ஒரு இண்டையை கொண்டே போட்டுட்டு அப்படி வைங்க வட்டி. இது நாளை பின்னர் எடுப்போம் மதிலால்.
ஒரு நாளில் காஞ்சிடும், ஒரு நாளே காஞ்சிடும்,
அது கணக்கு அப்படியே இராது. அந்த போயிலால் அப்படி போடணும் கணக்கு.
சருகமாகி போயிடும்.
இது ஒரு நாள் தான். இப்போ இண்டையை போட்டால் நாளை பின்னரும் கரெக்டணும்.
இது கன நாள் காஞ்சின்னா சருகமாகி வந்துடும்.
ஓ
ஆனால் மற்ற பயில அப்படி இல்லை, அதில் ஒரு அந்த பசத்தன்மை இருக்கும் என்ன.
அது அது பானி துவைக்கிறோம். அது ஓ
அது வந்து பானைக்கு போடுறது, இது வந்து பானைக்கு போடுறது இல்லை.
இது பானி போட்டு
இது வந்து வெறும் பூவை மட்டும் போட்டுட்டு
பூவா போட்டு இதான்றான்.
இதான் அந்த யாழ்ப்பாண புயலேன்னு சொல்கிறது தானே.
இதைத்தான் யாழ்ப்பாணம்.
இதுதான் யாழ்ப்பாண புயல்.
ஓ சரியா.
வணக்கம் வணக்கம்.
அங்கே ஐயா பேர் என்ன?
என்ன யோர
சரியான வெயில் என்ன வெயிலுக்கு வாரீங்க கிளம்பு.
பாடம் பெய்யுது.
என்ன என்ன செஞ்சு நீங்கள் இதுக்கு இல்லை வேலை?
தலைச்சித்த தலைச்சித்த வெட்ட வெட்ட பொறிக்கண்டு போனாங்க.
இங்கே நீங்கள் இப்போ கோயிலை வெட்டி கொண்டிருக்கிறீங்களே, வட்டி ஏற்றி இப்போ உங்கள் கோயிலை கொண்டு போய் நீங்கள் என்ன இப்போ எத்தனாயிரம் கண்டு கோயிலை வெட்டினீங்கள்?
ஆ ஏத்தியா ஏத்தியா ஐயா. இன்றைக்கு ஒரு 700 கண்டு.
700 கண்டு வெட்டினீங்களா? இப்போ என்ன மாதிரி விலை போகுது?
ஆ இது இங்கே 11 லட்சம் வண்டி சொல்லினேன். என்ன வெளியில் 4000 கண்டு.
4000 கண்டுட்டே வெட்டினீங்களா?
இந்த பட்டையில் இந்த ஒரு நாளில் பட்டையில் ஆக்களும் இல்லை.
அப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெட்டுறீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பம்
எங்கே எந்தெந்த இடத்துல இருந்து ஆட்கள் வந்து எடுக்கிற இந்த கோயில்கள் கூட?
எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆ எல்லா இடத்துலேருந்து வாரம். இங்கான கோயிலை கூட
கோயிலை கூட என்னத்துக்காண்டி எங்கள் கோயிலை இங்கே உற்பத்தி கூட?
இந்த கோயிலை பற்றி
ஆக பாரம்பரியமாக இந்த தொழில் செய்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கணுமா இதுக்கு இல்லை?
ஆ ஓ நிறைய நிறைய பேர் எல்லா இடம் கோயில், எல்லா இடம் கோயிலை வரீங்க.
ஏன்னா இந்த சுற்றி எல்லா இடமே கோயிலாக தான் நிற்கிது. என்ன நீங்கள் இருக்கிற இடம் சண்டில்.
நான் சண்டில்
இப்போ நீங்கள் எந்த போகணுமா?
அங்கே போவோம்.
அது அந்த அதில் அந்த விட்டுருக்கணும் தானே சில இடம்.
நெத்து கிடக்கு வேலை ஏறி நிற்க எந்த நிற்கிது.
இவியல் நாற்று இஞ்சையே போடுவீங்கம்மா.
ஆ நாற்று எடுத்து போடணும் இதில் உங்கள் அந்த எந்த போய் நிற்கிது வா
இப்போ சிலர் சொல்லினா நாற்றுகள் வந்து வேறு இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் நல்ல இடம் நாற்றுக்கு தான் இந்த இடத்துல விட்டுருக்கணும்.
விலைக்கு மடுப்பினியா
என்ன கோயில்
விட்டுருக்கீங்க அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ விட்டுக்கிறோம் நாற்றுக்கு தான்.
வெட்டேக்க உங்களுக்கு தெரியுமா கோயில் என்ன மாதிரி நிலப்பாட்டில் இருக்குன்னு?
ஓ அதை விட்டு தான் மட்டும், அதை விட்டு தான் மட்டும்.
அதை விட்டு வெட்டுவீங்களே.
ம்
இப்போ இதெல்லாம் இப்படி நல்லா வளமாக நிற்குதா கோயில் இதுகள்?
கோயில் நல்ல வளமாக நிற்குது, ஒன்றுமில்லை.
இதில் நோயல் அது எல்லாமே இருக்காது, நோய் ஒன்றும் இல்லைன்னு.
ம் இந்தியாவில் ஒன்றுமில்லை.
எப்படி அந்த நோயெல்லாம் கண்டுபிடிக்கிறது?
நோயண்டா ஓட்டை ஓட்டையாக இருக்கும், புள்ளி புள்ளியாக இருக்கும், அதெல்லாம் நோய்.
கண்டா அதன் பெறுமதியில் வந்து குறையும் என்ன
குறை குறை விலை கூட 10 லட்சம்னாலும் 5 லட்சம் தான் போகும்.
அரைவாசி போகும் என்ன. அப்போ நாங்கள் நோயல் வராமல் அதில் மருந்துகள் அடித்து பாதுகாக்கணும் என்ன.
அறுவாய் தான் பார்க்கணும். உண்மைதான்.
இப்போ இந்த மருந்துகள் எல்லாம் என்ன மாதிரி வேலை செய்யுதா? இந்த நோயலை கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கா?
ஓ மருந்தில் அங்கே அடிக்கணும்.
ஓ, அடிச்சு நிற்கிற ஐயா, ஐயாவோட காய்ச்சினாங்க.
ம் ஆச்சுங்க.
ஆமாம்.
ஆ
அப்போ இப்போ கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குண்ணே.
ஓ அந்த அடித்தா கட்டுப்பட்டோம். வந்துட்டு பாருங்க, ஆமாம் வந்து
ஆஹா, அதான் என்ன வெயில் இப்போ கூட தானே.
கடும் வெயில். ஆ வெயில் கூட.
எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
எனக்கு 69 வயசு.
இப்போ இப்படி வேலை செய்கிறீங்களா என்ன? இப்போ எங்களுக்கே இந்த வெயில கணிக்க தலையை சுற்றுதுங்க.
அதுதான் சொல்லுவேனே.
அப்போ இனி இங்கேருந்து நீங்கள் சைக்கிளில் போகணுமா? அங்கே சண்டலிப்பாய் போகணுமா?
சைக்கிளில் போவோம் போவோம்.
இந்த சண்டலிப்பாய் அங்கே தொங்கலா?
ஆ ராயா ஸ்கூலு பக்கத்து.
இங்கேருந்து போகணுமே நான் இந்த வயல்வெளிக்கால.
இதால் போய் வயல் வழியால் போகிறது.
இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த புகையிலை உற்பத்தி வந்து அதிகமாக வந்து காணப்படுறதுக்கான காரணமாக வந்து இந்த மண் வளத்தை வந்து சொல்லி நம்ம ஏன்னு சொன்னால் இந்த மண் வளம் வந்து அதோட மண் வளம் அதோட வந்து இந்த யாழ்ப்பாணத்துடைய இந்த வெப்பமான இந்த கால நிலவரங்கள் எல்லாம் கூட இந்த புகையிலை உற்பத்திக்கு வந்து ஒரு பெரும் உறுதுணையாக வந்து இருக்குன்னு சொல்லி எல்லாம் சொல்லினோம். அதனால தான் இங்கே வந்து அதிகளவான உற்பத்திகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. ஏன்னா புகையிலை தோட்டத்துக்கு வந்து நிற்கிறோம். இந்த புகையிலைகளை வந்து நாங்கள் இந்த நடந்தெல்லாம் போய்க்கல கிழிச்சிடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் இந்த இலை வந்து கிழிஞ்சின்னு சொல்லி சொன்னால் அதுக்கான பெறுமதி வந்து குறைஞ்சி போடும்னு சொல்லினோம். அதோட வந்து இந்த ஓட்டியல் எல்லாம் விழக்கூடாது. ஏன்னா நோய் வந்தாலும் அதில் வந்து ஓட்டியல் விழும். இந்த இதில் இதான இது இந்த இதில் வந்து இந்த எரிஞ்ச மாதிரி இருக்கெல்லாம் ஒரு நோயாம். ஆனால் அதுக்கு அந்த அப்படியான மரங்களுக்கெல்லாம் வந்து அவைகள் பறிமதிகள் வந்து குறைச்சிருவினோம். அப்போ ஐயா அவர்கள் வந்து அந்த பயிற்சியை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட போயிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து கேட்போம். இது தொடர்பாக எங்களுக்கு தெரியாத விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அப்போ மூன்று இனம் இருக்கு. நாங்கள்
இது இங்கே இதெல்லாம் குளியன் குளியன் கூரன்.
குளையன், குளையன்டா கொஞ்சம் அகலமாக இருக்கும் என்ன?
இங்கே கூரலிலாம் கூரன்.
அந்த மெல்லிசா இருக்கு.
கூராக்கி வந்து தட்டியன்
எது யாழ்ப்பாணத்து பொயிலன்றது கூரன் தானே?
கோயில கூரன் கோயில கூரன். அதுக்குள்ளேயே ரெண்டு இனம் வந்துருக்கு இப்போ, சடையனும் குளியன்.
இப்போ புதுசாக ரெண்டு இனம் வந்துட்டு ஒன்று சடையன் ஒன்று குளையன். இப்போ இதுக்குள்ளேயே கன இனங்கள் இருக்குண்ணே. எதாங்க அந்த கூட மார்க்கெட் வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில்?
யாழ்ப்பாணத்தில் கூரனுக்கு தான் முதல் மார்க்கெட்டாக இருந்தது.
ஓ,
இப்போ வந்து குளியன் இதுக்கு தான், குளியனுக்கும் சடையனுக்கும் தான்.
என்னத்துக்காண்டி அப்படி மாறினது?
அது நிறைய வெயிட்
சடையன் வந்து வெயிட் கூடவா? இப்போ எல்லாரும் அதோட ஆனால் விலையெல்லாம் ஒன்று தானே. இப்போ பராமரிப்புகள் எல்லாமே ஒன்று.
விலை வந்து கூரனுக்கு வந்து விலை குறைவு,
கூரனுக்கு வந்து மார்க்கெட் பெறுமதி வந்து குறைவு.
விலை குறைவு.
ஆனால்
அது நிறைய வெயிட்டாக இருந்துச்சு.
அப்போ நீங்கள் கண்டுகள் வந்து எடுக்கிற விலைகள் மற்ற அதுக்கு போடுற மருந்துகள் எல்லாமே வந்து ஒன்றா தானே இருக்கும்.
மருந்து அடிக்கிறது எல்லாம் உண்டு தான். ஒரு டேங்குக்கு இப்போ 300 ஆண்டு எடுக்கிறேன்னா 300 ஆண்டு தான் அடிக்கும்.
ஆ
ஆனால் நல்ல கண்டுக்கு 300 ஆண்டு அடிக்க பரவாயில்ல. எங்கட இப்படி கண்டு விளக்கு அடிச்சு எந்த பலனும் இல்லை எங்களுக்கு.
ஓ, அப்போ ஏன் அப்போ அவைகள் அந்த கண்டை தெரிவு செய்யணும்?
தெரிவு செய்தெல்லாம் மாற்றி போட்டாங்களே.
அட கண்டில் பிரச்சனை இருக்கானே.
கூரன் தரைக்காக மாற்றி போட்டாங்க.
நீங்கள் வந்து இப்போ பெரும்பாலும் எல்லாருமே விரும்புகிறது சடையன் இல்லாட்டி கூரன் இனத்தை தான் விரும்புகிற நீங்கள்.
குளியன் குளியன் குளியனை தான் விரும்புகிறது. கூரன் வந்து முந்தி வந்து கூரனுக்கு தான் மதிப்பு, இப்போ பெருசாக மதிப்பு இல்லை.
அப்போ இப்போ வந்து மதிப்புன்னு சொன்னால் குளியனுக்கும் சடையனுக்கும்.
குளியனுக்கும் சடையன்
அப்போ நீங்கள் கேட்டு வாங்கல கண்டுகளில் அவங்க தாராக்கள்.
இல்லை ஏமாற்றி போட்டாங்க எங்களை. அதெல்லாம் இப்போ இது தம்பி அங்கே இங்கேயும் இல்லை கனடாவில் நிற்கிறான்.
ஓ, ஏன்னு சொன்னால் இப்போ உங்களோட இந்த
எங்களை நம்பி தான் அவன் பண்ணது.
ஏன்டா இப்போ இந்த ஏனைய இதுகளை பார்க்க கொஞ்சம் ஆக்கள் வளர்ச்சி குறையுமா தான் இருக்குண்ணே.
இதெல்லாம் இப்படி கண்டு தான் பெறணும் முறை.
ஓ என்ன என்ன வேல் குளையண்ணா கூரன்.
இது கூறங்க இதில் வந்து நிலத்தில் முட்டும். அது எங்கேயும் ஒரு கண்டு தான் வந்துக்கிறாங்களே ஏமாற்றி போட்டாங்க.
ஆனால் அது நாங்கள் வாங்கியே கண்டுகளில் இப்போ
இனத்தை பார்த்து வேணும், இனம் பார்க்க எங்களுக்கு தெரியாது.
அடா
நல்லா ஆகாது.
அப்போ வாங்க பார்த்து வாங்கணும் என்ன. அப்போ என்ன நீங்கள் தெரியும் எது எங்கே எடுத்து நீங்கள் கண்டு?
இது வந்து நாங்களும் ரெண்டு முறை போட்டுறாங்களா தான் அந்த பெரிய நாங்கள் அங்கே நடக்கிற பெரிய இனம் வந்து எங்கடை அந்த அந்த தரையில் நடக்கிறேன்.
ஆ ஓ அதெல்லாம் பெருசானே.
அது எங்கடா கண்டு மற்றதை வேண்டினோம்
அப்போ நீங்கள் போட்டதில் பிரச்சனை இல்லை, வாங்கினெல்லாம் பிரச்சனை இல்லை.
வாங்கினா தான் கொட்டை ஏமாற்றி போட.
அப்போ இனி நீங்களே போட்டு போகிறது நல்ல.
இதுதான் இந்த முறை நாற்பது கணக்கு விட்டுருக்கு.
நாற்றுக்கு விட்டுருக்கீங்க நான் கொட்டையில், அதான் நல்ல.
50 கண்டு.
ஏண்டா மினாக்காட்டு நட்டு போட்டு பிரியோசனம் இல்லாமல் செய்யக்கூடாது.
அப்புறம் ஆக்களை வச்சு தான் செய்கிறோம்.
ஆ ஆ என்ன வேலை செய்கிறான் மகன்?
அது ரெண்டாவதுல கொட்டை இல்லை வேலையை.
ஆ கனடா. சரியாங்க, நன்றியா. இப்போ இந்த புயலை தோட்டத்துக்குரிய ஓனர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவாம். அவர் வந்து ஆக்களை வச்சு இங்கே செஞ்சுன்னு இருக்கார். நாங்கள் முதல் பார்த்த அந்த புயலை கண்டுகளை விட இங்கே வந்து அந்த கொஞ்சம் புயல் கண்டுகள் வளர்ச்சி குறைவு, அதோட வந்து இலைகளின் சைஸில் வந்து குறைவாக இருந்தால் இப்போ தான் கேட்டிருந்தானே என்ன வித்தியாசம், வேறு எதுவும் இனம் இருக்கான்னு சொல்லி. அப்போ அதில் வந்து அப்படி இல்லையா, இனம் வந்து தாங்கள் விரும்பி எடுக்கிறது வந்து அந்த சடையன் கூரன் அப்படியான இனங்கள்லாம் அவைகள் விரும்பி வந்து எடுக்கிறவங்க. சில நேரத்தில் தாங்கள் கண்டுகள் வாங்கிக்குள்ளே அதை நாங்கள் சரியான முறையில் பார்த்து எடுக்காட்டிக்கு சில வேறு அந்த வேறு இனக்கண்டுகளை வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் அதுகளோட வளர்ச்சி வந்து இப்படித்தானே இருக்குமா. அப்போ அதெல்லாம் வந்து பிரியோசனங்கள் இல்லையா. இவர்கள் தாங்கள் வந்து நெத்து போட்டு எடுத்தவையாம் அது ஓகே, அந்த நல்ல இனமாக வந்து இனந்தனம் வந்துதான் என்று சொல்லி சொன்னார். இங்கே வந்து மிளகா தோட்டங்கள்லாம் வச்சுக்கணும். இப்போ தான் காய்ச்சிருக்கு, மிளகாயெல்லாம் காய்ச்சிருக்கு. அந்த வெயில் வந்து கூடுதலால் இறைப்புகள் வந்து அடிக்கடி இறைக்கணும். ஐயா ஐயாவோட பேர் என்ன?
வணக்கம். கணேசனிக்கம்.
கணேச இல்லைங்க. எத்தனை வயசு இப்போ ஐயாவுக்கு?
70.
70 வயசுலேயும் இந்த வெயிலுக்கான தண்ணி காட்டுறீங்களே.
ஓ,
நம்ம எங்களுக்கு நிற்கலாம் கிடாக்கு ஐயா.
அதுக்கு சின்ன வயதிலேயே நான் கஷ்டப்பட துவங்கிட்டேன்.
அதானே நான் சின்னதுலேருந்து அதுக்கு நாங்கள் உடம்போட பழக்கப்படும்.
சின்னதுலேருந்தே நான் கஷ்டப்பட துவங்கிட்டேன்.
இப்போ என்ன வேலை முதல் சின்னதுலேருந்து செய்ய வேலை வலிக்கிட்ட நீங்கள்?
படிப்பு முடிஞ்சு கடையை நின்றேன் நான்.
கடையில் எந்த இடம்?
குருநாகல், நாவலப்பட்டி, ஆங்கமம், கொழும்பு, கண்டி, இலங்கை
அப்போ எல்லா இடங்களும் சுற்றி தெரிஞ்சு நிறைய அனுபவம் இருக்குமே நான் உங்களுக்கு சுற்றி இருக்கிறீங்க, நிறைய அனுபவம் இருக்குமே.
பூரா சுற்றி இருக்கு. ஓ,
அப்போ எப்போ வந்து நீங்கள் படிக்க இங்கே?
காலையில் 5:30க்கு வந்துட்டேன்.
5:30க்கு.
இப்போ என்ன மாதிரி அங்கே இப்போ போகுது இந்த புகையிலை உற்பத்திகள் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது
உற்பத்தி பரவாயில்லை இந்த முறை.
இந்த முறை? ஓகே,
ஓ, இந்த முறை பரவாயில்லை.
காலையில் எல்லாம் ஓகே வந்துச்சு. அதுக்கு என்ன பிரச்சனை மெயினாக இருக்குது இந்த இதில்?
ம்.
என்ன ஆடு மாடுகள் எல்லாத்துக்கும் நோயல், அப்போ
நோயல் தான் பிரச்சனை. ஆடு மாட்டால் கட்ட விட மாட்டணும், அது ஒன்றும் ரங்க விட மாட்டணும்.
ஆடு மாடுகளில் பிரச்சனை இல்லை உங்களுக்கு, விட மாட்டோம். ஆனால் நோய் தான் பிரச்சனை என்ன?
நோய் தான் பிரச்சனை.
இப்போ இந்த தோட்டத்துக்கு நோய் எதுவும் இருக்கா?
இப்போ நாங்கள் மருந்து அடிக்கிறானே, மருந்து அடிக்கிறதால இது நோயால் குறைஞ்சிட்டு.
ஆ, எல்லாம் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறீங்க.
ஓ,
ஆ, இந்த வெயிலுக்கு கால் வைக்கணும் இல்லை தான் ஐயா இருக்குது
கூட இருக்குது. ஆனால் ஒன்று இவ்வளோ சூடு தான், சூடு சூடு.
கூடாதா? என்ன மேலே சூடு கீழே
நாங்கள் நேக்கிறது தண்ணி கணிக்கிறோம்னு சொல்லி குளிராக இருக்குன்னு சொல்லி அவ்வளவு சூடு.
ஆ சூடு.
நாங்கள் நினைக்கிற மாதிரி அல்ல. இலங்கை பூராவும் யாழ் மாவட்ட உற்பத்தி தானே.
இடங்களில் மாட்டு உற்பத்தி கூட அதிகமாக.
ஓ,
ஆனால் இப்போ வெளியில் கொழும்புகளுக்கெல்லாம் மிஞ்ச இந்த ஏற்றுமதி செய்கிறது தானே கோயில்.
செய்கிறது.
அதான கொழும்பு கோயில் என்ன, அது மிஞ்சம் தான் போகுது.
ஓ ஓ, இங்கே தான் போகும்.
அதுக்கு புரிமான இனம் இருக்கும்.
ஓ, இல்லை, இனமண்டி இல்லை. வெட்டு வந்து இது வந்து இங்கே வந்து சீவுகாம்பு, இங்கே உரும்புற அச்சுவேலி ஆவரங்கால் அந்த பக்கம் எல்லாம் பானி போயில குறுக்கு வெட்டு.
என்னத்துக்காண்டி வெட்டி இருக்கணும் இந்த வெட்டு?
இது சீவுகாம்பு
இது சீவு பாம்பு. இது என்னத்துக்கு என்ன எங்கே இஞ்சி யாழ்ப்பாணம் தானே?
யாழ்ப்பாணத்துக்கு
இப்படி இப்படி சீவி வட்டினா அது யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண கோயிலை புகை போட்டு செய்கிறது.
யாழ்ப்பாணத்துக்கோ. அது மற்றது வந்து பானிப்போயில் வந்து சிங்கள நாடு மலைநாடு.
சிங்கள நாடு. அது வந்து வித்தியாசமாக வெட்டி கொடுப்பீங்க,
அது வித்தியாசமாக கட்டையாக வெட்டுவாங்க.
சின்ன சின்ன கட்டையாக இருக்குது
இந்த இடத்துல வெட்டிக்கணும்.
அடியில். அது என்னத்துக்காண்டி அப்படி பானி போடுறது சுலபம்?
பானி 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 போயில் அப்படி தான் வெட்டுருவோம்.
அதுக்கு வெட்டுறது முறைகள் இருக்கு என்ன?
ஓ ஓ,
இப்போ எவ்வளோ காலமாக இந்த புகையிலையில் உங்களுக்கு அனுபவம் இருக்குது?
எனக்கு ஒரு கொஞ்ச காலம்தான், ஒரு 10 வருஷம் அப்படிதான்.
10 வருஷமாக செய்கிறீங்க. இப்போ இதெல்லாம் வெட்டி இப்போ இதாண்டதாக்குமே
இனி இப்படி இப்படி ஓகே, அவ்வளோதான். இனி இவ்வளோ மண்ணுக்கான் கட்டை காஞ்சா பிறகு சில பேர் வந்து விறகு கண்டு கொண்டு போவினோம், விறகு கடுப்பினோம்.
கட்டையாக இந்த கிளறி எடுத்து எரிக்கலாம் இல்லை? ஆ
வடமராட்சி வந்து பானி போயில் கிடக்குறான்னு சொல்லி.
ஆ,
மற்றும்படி இனம் ஒன்று தான்,
இனம் ஒன்று தான். ஆனால் அதில்
வெட்டு வித்தியாசம், செய்கை வித்தியாசம்.
செய்ய வித்தியாசம். உங்களோட இடம்
கொண்டால்
இந்த இங்கேயா அங்கே
இங்கே கேகஸ்
இங்கே? இதே என்ன இப்போ இன்றைக்கு வெட்டிட்டு வெட்டிட்டு போயிட்டோம் அவ்வளோத்தையும் வெட்டிட்டு.
இல்லை வெட்டி அன்றைக்கி போயிடணும்.
அப்போ இனி இதுகள் வெட்டில
அப்படி ஒருமிக்க வெட்டிடா, ஒருமிக்க வெட்டியா ஒரு நாளைக்கு 1200 கண்டு, 1000 1200 கண்டு தான் வெட்டுவீங்க ஒரு நாளைக்கு.
ஒருமிக்க வெட்டியில் ஒரு நாளைக்கு. இப்போ விடிய வந்து அது என்ன ஆக்கள் இப்போ தொழிலாளிகள் கேட்குற அளவு இல்லாமல் அதில் எவ்வளோ கேட்டாலும் ஒரு நாளைக்கு அவ்வளோ வெட்டி கொடுப்பினோம்.
இப்போ 10 பேரை போட்டால் இந்த 10 பேர்த்த வேலையும் வந்து 1200 கண்டு வெட்டி கட்டி ஏற்ற வேணும்.
ஓ ஆ சரி.
அதுதான் வேலை.
இப்போ கூட யாரும் இப்போ அவசரமாக வந்து எனக்கு இவ்வளோ இன்றைக்கு நான் பட்டி முடிக்கணும்னு சொல்லி சொன்னால் அப்படி செய்யலாம்.
அப்படி செய்யலாம். அப்படி செய்கிறதுக்கு உங்களுக்கு அங்கே இடம் பலம் வேணுமே. மதிலில் போடுறதுக்கு இடம் பலம் வேணும்.
ஆ அது சரி. ஏண்டா இப்போ ஆக்கள் இங்கேருந்து வேறு எங்கே நேற்றுறதுக்கு வெட்டி கொண்டு போனாலும் நீங்கள் இங்கே வெட்டி காய போட்டு தான் கொடுப்பீங்களா?
நாங்களே உணர்த்தி நாங்களே உற்பத்தி ஆக்கிறோம்.
உற்பத்தி ஆக்கி தான் நீங்கள் வெளியில் அனுப்புவீங்க.
ஓ ஆஹா
தனியாக பச்சையிலேயே கொண்டு போயிடலாம். அப்போ உங்களுக்கு இங்கே இருக்கிற இட வசதிகள் வந்து தேவையான தேவை.
தேவை.
நான் அதில் வரைக்கெல்லாம் முன்னுக்கு இந்த மெயின் ரோட்ல எல்லாம் போட்டு கொண்டு இருக்கேன் முதல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ அது இல்லை, எங்களை கொண்டாது.
இங்கேருந்து உங்களுடையா கொண்டு அங்கே கொண்டு போய் போடணும் முன்னத்தோணும் முன்னத்திட்டு நீங்கள் பிறகு எல்லாம் அதை சேமிச்சு வைப்பினா வேறு ஆட்கள் தொழிலாளர் வந்தால் நீங்கள் அதில் அதை எடுத்து கொண்டு போயிடணும்.
ஓ அங்கே கொண்டே போடுறோம் மதில்லை.
அப்படியே ஒரு விலையை பேசி கொண்டு போயிடணும்.
ஓ ஓ
அப்போ சில பேர் தோட்டத்துக்கே வந்து ரேட்டை பேசி வெட்டுறது அப்படி
அப்படியும் இருக்குது. அப்படியே பற்றி எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியே பச்சையோட கான்ட்ராக்ட்.
அது இங்கே இருக்கிறாங்களே தொழிலாட்சியராங்களே
அது நீங்கள் கொண்டு போய் எதுவும் செய்யலாம்.
எதுவும் செய்யலாம். அப்போ இந்த தோட்டக்காரருக்கு என்ன மாதிரி சூளை எல்லாம் இருக்கா?
உங்களுக்கு விலை சீட்டு தந்தாச்சு. என்னண்டு?
இந்த தோட்டக்காரருக்கு அந்த பூ போடுற இதெல்லாம் இருக்கா வசதி எல்லாம்?
ஓ
அப்போ அவர் அதை பெரிய பிரச்சனை பட தேவையில்லை.
ஆ அது அது கணக்காகத்தான் அவர் பட்டி கொள்ளு.
காய போட்டாச்சு, வீட்டை என்ன கொண்டு போய் வச்சாச்சு.
ஆ செயல்பட முடியுமோ அவ்வளோத்துக்கு பக்குவமாக செயல்பட போகணும்.
ஏண்டா கிளியக்கூடாதுன்னு
கிளியரையில் தச்சையில் அப்படி தட்டு பண்ணால் டக்கு நீளம் முறி.
முறிஞ்சு விடுமே. இப்போ நான்
அது பிறகு பசலைக்குத்தான், பிறகு அது வேலை இல்லை, ஒன்றுமே செய்யலை.
அதை ஒன்றுமே செய்யலை. அதான் பெங்காலி பகுதியெல்லாம் இன்றைக்கு வெட்டிருந்தோம் இந்த பகுதியில். நெத்து என்ன மாதிரி கொட்டையில் எடுத்து என்ன செய்கிறது?
கொட்டை எடுத்து புகைக்கூடி இருக்குல்லோ அதில் கட்டி தொங்க விடுறது.
எங்கள் வீட்டு போகக்கூடியா?
ஓ வீட்டு புகை,
அப்போ இப்போ எங்கே எங்கே போகக்கூட இப்போ எல்லாம் கேஷ் அடுப்பு மதமாக வந்துட்டு
வீட்டு புகை ஒரு பக்கம் போக எங்களுக்கு இந்த பொயில குடில் இருக்குத்தானே, அதுலேயும் காய போடுவோம்.
குடியில் குடியில். ஆ ஆ ஆ நீங்கள் இந்த இது உணர்த்துற இடம் தானே, அதில் போட்டு விட்டால் ஆள் வந்துடுவார்.
அதுலேயும் புகை இருக்குத்தானே. உணர்த்துறோம். ஓ ஆ
அப்புறம் இனி இது அடுத்த வருஷமாக ஒரு இது வருஷத்தில் எத்தனை போவோம்?
ஒரு ஒன்று உண்டு ஒரு காசு.
ஒரு வருஷத்தில் ஒரு தான் ஒரு போவோம் தானே.
ஓ ஜனவரி நடத்துவோம், ஜனவரி நடத்துவாங்க.
அப்போ தொடங்கினா இப்போ இனி இது பொயில முடியும். இதுக்குள்ள என்ன செய்யணும்?
வெங்காயம்.
வெங்காயம் எல்லாம் பெரும் பயிற்சான்.
ஓ வெங்காயம்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட கணக்கு தான். கோயில மாதிரி ஏகசோடு இல்லை.
ஆ ஆ இல்லை மெல்லமாக போய் அந்த இதே இருக்கா பார்க்குறேன் நெத்து இந்த பாதிப்பு இல்லாமல்.
ஆ ஆ
இது வந்து புயலை வந்து நெத்துக்கு வெட்டிக்கணும் ஐயா. எல்லாமே வந்து பூக்குமே, ஆனால் மேலால் அடியால் மேலே அடியில் வெட்டி போடுங்களேன்.
ஆமாம்.
ஒரு சிலதை மட்டும் விடுவீங்களே,
ஓ எல்லாம் இல்லை, ஒரு சிலர் தான் விடுவோம்.
ஒரு சிலர் விடுவீங்களா? இப்போ நாங்கள் விட்ட வேண்டாம் எல்லாமே இப்படி பூத்துருமே, எல்லாம் பூத்துருமே.
ஒரு சிலர். ஓ எல்லாம் இப்படியே போச்சு.
எல்லா புயலையும் இப்படி பூக்குமா. ஆனால் அவையில் வந்து இப்போ புயலை வந்து இலைகள் வந்து அந்த அதுக்கான சில முறைகள் இருக்குது. அந்த முறைகளில் இந்த இலையை மேலே வந்து வெட்டி விடணும். காம்பை வந்து மேலால் வெட்டி விடுறது. ஒரு சில இதில் வந்து நெத்து கண்டுபிடி வெட்டினோம்னா வளர்ந்து இப்படி நெத்தாக வந்து வரும் வகையில் சில காஞ்சிருக்கு. இதுதான் புயல் நெத்து. ஒரு கொட்டைக்கே நிறைய இருக்குண்ணே.
என்னண்டு?
ஒரு கொட்டைக்குள்ளே நிறைய விதை இருக்குண்ணே, நிறைய விதை இருக்குது.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
ஒரு அந்த இதுக்குள்ள நிறைய விதை இருக்குண்ணே.
ஓ ஒரு இதுக்குள்ள ஒன்று தான் இல்லை, கணக்கு கூட்டாளி.
ஓ கணக்கு இந்த பாருங்க, இந்த இதுதான் அந்த புயல, இந்த புயல விதை தான் விதை. சரியான சின்ன இருக்குது. ஒன்று ஒரு இதுக்குள்ளேயே நிறைய விதை இருக்குது. ஒன்று எடுத்து பிச்சைன்னு சொன்னால் இந்த போல் விதை இருக்குது. இந்த கடுகு மாதிரி தான் இருக்குண்ணே.
ஓ இது வந்து மழைக்கோ மப்புக்கோ சரி வராது,
வெயில் தான் முக்கியம்.
வெயில் தான் முக்கியம் இதுக்கு. நிப்பாட்டு ஓடி போய்.
அடுத்த வருஷம் பிறகு கண் மாதிரி நிற்கணுமே ஐயா.
ஓ கட்டாயம் கட்டாயம். அதாவது வந்து என்ன வேணும்னு கேட்டால், நான் ஒரு தொழிலில் ஃபீல்டில் இறங்கினால் இது என்ற என்றதை மட்டும் மனதில் உறுதி கொள்கிறோம். இதுதான் பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை இதுதான். ஆற்ற தொழிலாக இருந்தாலும் சரிதான், என்ற விடாந்தான் என்னுடைய அடிப்படை ஒரே ஒரு கொள்கை.
அதான் இந்த பகுதியில் பாருங்க, எல்லாம் புயல எல்லாம் வந்து காய போட்டிருக்கணும். வெட்டுற புயலில் இப்படி மதிலில் தான் காய போட்டு அதுக்கு பிறகு அவையில் தாங்கள் இந்த சேமித்து வைக்கிற இடங்களை கொண்டு போகணும். இது வந்து இணுவில் ரயில்வே ஸ்டேஷன். ஏன்னா இந்த சீசனில் வந்து எல்லா மதில்கள்லையுமே கூட நாங்கள் இந்த புயலிகள் வந்து காய போடுறத பார்க்கலாம். அதே மாதிரி குறிப்பாக இந்த இணுவில் பகுதிகளில் இன்னும் அதிகமாக காணலாம்.